வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் தென் திருப்பேரை மகர நெடுங்குழைக்காதர் பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தாமிரபரணி ஆற்றின் இரு கரைகளிலும் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் ஒன்பது திவ்ய தேசங்கள் அமைந்துள்ளது. இவை நவ திருப்பதிகளாகவும் நவக்கிரக பரிகார தலங்களாகவும் போற்றப்படுகிறது. இன்று நாம் தரிசனம் காணும் தென் திருப்பேரை திருத்தலம் நவக்கிரகங்களில் சுக்கிரனுக்குரிய பரிகாரத்தலமாக அறியப்படுகிறது. காலை சுமார் ஆறு மணி அளவில் திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டால் இந்த நவ திருப்பதிகளையும் ஒரே நாளில் நாம் தரிசனம் காண முடியும். அழகிய சிற்பங்கள் நிறைந்த கல்தூண்கள் தாங்குகின்ற மண்டபங்களுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். இத்தலத்தின் கருவறையில் பெருமாள் மூலவராக மகர நெடுங்குழைக்காதர் என்னும் திருநாமத்தில் வீற்றிருந்த கோலத்திலும் உற்சவ மூர்த்தியாக முகில் வண்ணனாக ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடனும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம் நாராயண ஓம்.
இத்தலத்தின் தலபுராண வரலாற்றின்படி பூமி தேவி தாயார் தாமிரபரணி நதிக்கரையில் பெருமாளை நோக்கி தவம் இருந்ததாகவும் அத்தவத்தின் பயனாக அவருக்கு நதியிலிருந்து கிடைத்த இரண்டு மகர குண்டலங்களை பெருமாளுக்கே அவர் அர்ப்பணித்ததாகவும் அதனை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அதனை தன் காதில் அணிந்து மகர நெடுங்குழைக்காதராக பூமிதேவி தாயாருக்கு அருள் புரிந்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது. அன்றைய காலத்தில் இந்த ஊரை ஆண்டு வந்த சுந்தரபாண்டி வழுதி என்ற பாண்டிய மன்னன் இத்தலத்தில் கைங்கரியம் செய்வதற்காக நூற்றி எட்டு அந்தணர் குடும்பங்களை இவ்விடத்தில் குடியமர்த்தி அவர்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுத்ததாக அறியப்படுகிறது. மேலும் அவர்கள் நூற்றெண் மரபினர் என்று அழைக்கப்பட்டதாகவும் ஜைமினி என்ற முனிவரை பின்பற்றிய சாமவேதிகள் என்றும் அறியப்படுகிறது.
மேலும் இப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளை தங்கள் குடும்பங்களில் ஒருவராகவே கருதி வந்துள்ளனர். வாரிசில்லாத மக்கள் தங்கள் சொத்துக்களையும் நிலங்களையும் இப்பெருமாள் பெயருக்கு எழுதி கொடுத்ததாகவும் குறிப்புகள் காணப்படுகிறது. மற்றும் இவ்வூரில் வைணவர்கள் இறந்தால் திருக்கோவிலிலிருந்து நெருப்பு கொண்டு போகும் பழக்கமும் இருந்துள்ளது. இப்படி பழமையும் சிறப்பும் கொண்ட இத்தலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் சேவித்து வர குடும்பத்தில் ஒற்றுமை திகழும் என்றும் அன்பும் ஆனந்தமும் நிறைந்த இல்வாழ்க்கை அமையும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தின் பெருமைகள் தாமிரபரணி மகாத்மியம் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தலத்தில் உற்சவங்களும் திருவிழாக்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. அதிலும் குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி, Puratasi சனிக்கிழமை மற்றும் வைகாசி மாதத்தில் நடக்கும் கருட சேவையில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.